கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். யோபு 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பாருங்க, இங்க யோபு சொல்றாரு, நான் போகும் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, யோபுவின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோபுவின் வழியை மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வழியை கூட கர்த்தர் அறிந்திருக்கிறார். பாருங்களேன், நம்ம எப்படிப்பட்ட பாதையில் இருந்தாலும் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். அது உபத்திரவமாக இருக்கலாம், அது சோதனையாக இருக்கலாம், அது சோர்வாக இருக்கலாம், அது பலவீனமாக இருக்கலாம், அது குற்ற உணர்வாக இருக்கலாம், அது குறைவாக இருக்கலாம், அது இல்லாமையாக இருக்கலாம், அது கீழ்ப்படியாமையாக இருக்கலாம், அல்லது நமக்குள்ள ஓடுகிற எதிர்மறையான சிந்தனைகளாக இருக்கலாம். அது எதுவாக வேணா இருக்கலாம். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறாராம், அதையெல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்களேன், சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். பாருங்க, கர்த்தர் ஒரு நீதிமானின் வழியை அறிந்திருக்கிறாரா? அப்படின்னா யார் நீதிமான், யாருடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார்னு பார்க்கும் பொழுது நமக்கு வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவன் தான் நீதிமான் அப்படின்னு சொல்லி. அப்ப இயேசுவை நம்ம இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்னா, இயேசுவை நம்முடைய சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமானா நம்ம தான் நீதிமான். அப்படின்னா நம்முடைய எல்லா வழிகளையும் நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன். சரி, இப்போ ஆண்டவர் என்னை அறிந்திருந்தால் அதனால என்ன, எனக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுங்களா? உன்னுடைய வழிகளையெல்லாம் நான் அறிந்திருக்கிறபடினால அந்த வழிகளையெல்லாம் சரி செய்யும்படிக்கு நான் இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யும்படி, உங்களுடைய கஷ்டங்களை சரி செய்யும்படி, உங்களுடைய குறைவுகளை சரி செய்யும்படி, உங்களுடைய கீழ்ப்படியாமையை சரி செய்யும்படி, உங்களுடைய சிந்தனைகளை சரி செய்யும்படி, உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை சரி செய்யும்படி, உங்கள் வழியில உங்கள் பாதையில எதெல்லாம் சரியில்லாமல் இருக்கோ அதையெல்லாம் அறிந்திருக்கிற தேவன் அதையெல்லாம் சரி செய்யும்படி இந்த நாளில் வெளிப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு அவர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் தலையிட்டு சரி செய்து உங்களை குணமாக்குவேன் என்று சொல்லி உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை ஆண்டவர் செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் செய்வாரானா உங்களுக்கும் அவர் நிச்சயமாய் செய்வார் அல்லவா? யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 7, 8 ஆகிய வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். பாருங்க, ஒரு நீண்ட வேத பகுதி, இதை சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி வாசிக்கிறேன் பாருங்களேன். என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன்.
நலமும் விசாலமுமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அப்படின்னா ஆண்டவர் சிம்பிளா என்ன சொல்றாரு தெரியுங்களா? எப்ப ஜனத்தின் உபத்திரவத்தை அவர் பார்த்தாரோ, எப்போ அவங்க படுகிற வேதனைகளை அறிந்தாரோ, அப்போ அவங்களை விடுதலை ஆக்கும்படியும் நலமும் விசாலமுமான தேசத்துல அவங்களை கொண்டு போய் சேர்க்கும்படியும் இறங்கினாராம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை செய்தது உண்மைனா, இன்றைக்கு இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நம்மை அவர் அறிந்திருக்கிறாராம், நம்ம பாதைகளை அவர் அறிந்திருக்கிறாராம். அவர் என்ன சொல்றாருன்னா, அதையெல்லாம் நான் அறிந்திருக்கிறபடினால உங்களை விடுதலை செய்யும்படியாகவும் உங்களை நலமும் விசாலமுமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்கும்படியாக, உங்க வழியில நீங்க இன்னும் சமாதானமாய் டிராவல் பண்ணும்படி உங்களுக்காக இறங்கினேன், உங்களை டெலிவர் பண்றதுக்காக, உங்களை விடுதலை செய்யறதுக்காக இறங்கினேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்ம என்னங்க செய்யணும்? நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? பயப்படாம அந்த விசுவாசத்தை பற்றி கொண்டு, என் வழி அவர் அறிந்திருக்கிறார், என் வழியை அவர் சரி பண்ணுவார், இந்த நம்பிக்கையோட கர்த்தரிடத்துல காத்திருப்போமானா நிச்சயமாய் நம்ம வழிகளை செவ்வைப்படுத்த கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாங்களா? பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க வழியெல்லாம் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி எங்களோட பேசினீங்களே, அதற்காக நன்றி. அதையெல்லாம் சரி செய்ய போகிறேன்னு சொல்லி எங்களோட பேசியிருக்கீங்களே, அதற்காக நன்றி. ஆண்டவரே, நாங்க எங்களுடைய இருதயத்தை திறந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதுல இருக்கிற எல்லா குறைவுகளையும் நீங்க மாற்றி உங்களுக்கு பிரியமான இருதயமாக எங்க இருதயத்தை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கப்பா. எங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க அப்பா. எங்களுடைய வழிகளை எல்லாம் நீங்க சரி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நித்தியத்துக்கு நாங்க வந்து சேரும் வரைக்கும் இந்த வழியில ஆண்டவரே அப்பா உம்முடைய கரம் இருந்து எங்களை செவ்வையாய் நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.